கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்ய எடுத்துக்கொண்டதான வேத வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. பெற்றோரிடத்திலே நாம் செய்ய வேண்டியதான காரியங்களிலே இது மிக மிக அவசியமானது. பெற்றோரிடம் அன்பு கூறுங்கள், அவர்களை நேசியுங்கள், அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களை கனம் பண்ணுங்கள். வேதவசனம் இப்படித்தான் சொல்கிறது. இதைத்தான் வேதம் சொல்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று உபாகமம் ஐந்து பதினாறு யாத்திராகமம் இருபது பதினெண்டில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பெற்றோரிடம் பெற்றோரிடம் பெற்றோரிடத்திலே நாம் செய்கிறதான மிக மிக செய்ய வேண்டியதான மிக மிக முக்கியமானது முக்கியமானது நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்நாளுக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு அவசியமானதாக இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெற்றோரின் இடத்தை வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது, வேறு யாரும் அதை நிரப்பவே முடியாது. இணையான அன்பு வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் குழந்தையாய் பேசக்கூட தெரியாது இருந்த நாட்களிலே, தவழ்ந்த நாட்களிலே உங்கள் தாயார் எத்தனை இரவுகள் கண் விழித்து உங்களை கண்காணித்திருப்பார்கள். உங்கள் கல்விக்காகவும் உணவுக்காகவும் உங்கள் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து பொருள் ஈட்டியிருப்பார்கள். அப்படிப்பட்ட அன்புள்ள பெற்றோரை கனம் பண்ண வேண்டியது எவ்வளவு அவசியம். எந்த காரணம் கொண்டும் உங்கள் பெற்றோர் உங்கள் மேல் கசப்பு வருத்தம் கொண்டவர்களாய் கண்களை மூடிவிடவே கூடாது. அது உங்களுக்கு பயங்கரமான சாபமாய் வந்து வேதம் சொல்லுகிறது, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று. தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் வே தேவன் கற்பித்திருக்கிறார். மத்தேயு உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று மத்தேயு பத்தொன்பது பத்தொன்பது சொல்லுகிறது. நீங்கள் பெற்றோரில் அன்பு கூறும்பொழுது அவர்கள் உங்களை மனதார ஆசீர்வதிப்பார்கள். அந்த ஆசீர்வாதம் உங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்தும். பெற்றோர் வயதானவர்களான பிறகு அவர்களுக்கு கவனிக்க வேண்டியதாக, அவர்களை கவனிக்காமல் இருக்கிறதான சூழ்நிலை, கவனிக்க வேண்டியதான நாம் கவனிக்காமல் விடுகிறதான சூழ்நிலை மிகவும் மோசமானது. முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிடும் பிள்ளைகள் எத்தனையோ பேர்கள் உள்ளனர்.
இந்நாட்களிலே பெற்றோரை கவனிக்க இயலாமல் பெற்றோரை பாரமாக நினைக்கிறவர்கள் அநேகர் தங்களுடைய பெற்றோரை முதியோர் இல்லங்களில் சேர்த்து விடுகிறார்கள். சிலர் தங்கள் தகப்பனையும் தாயும் பட்டினி போட்டுவிட்டு ஊருக்கு அன்னதானம் செய்வார்கள். ஊர் உலகத்திற்கு இருக்கிறதான அநேக உதவி செய்வார்கள். ஆனால் தங்களுடைய பெற்றோருக்கோ ஒருவேளை ஆகாரம் கொடுப்பதை கூட அவர்கள் செய்வது கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இயேசுவின் நாட்களில் வாழ்ந்தார்கள். இயேசு அந்த மாய்மாலக்காரர்களை பார்த்து, உங்கள் பாரம்பரியத்தினாலே உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்கள் என்றார். மத்தேயு பதினைந்து ஆறில் வாசிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவார்களே என்றால் நிச்சயமாகவே பெற்றோர்களும் கீழ்ப்படி பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படி இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது என்று எபேசியர் ஆறு ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வாசிக்கிறோம். குடும்பத்தில் பெண்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டுமானால், பையன்களுக்கு பெண் பார்க்க வேண்டுமானால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குமாக இருக்கிறார்கள். பெற்றோரும் பிள்ளைகளுமாகவே கூடி ஜெபித்து தேவனுக்கு சித்தத்தை தேர்ந்தெடுங்கள். அப்பொழுது அந்த திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். முற்பிதாவாகிய ஈசாக்கின் மகன் ஏசா புறஜாதியிடத்தில் போய் ஏத்தின் பெண்களை விவாகம் பண்ணினதனால் அவன் ஈசாக்கு ரெபெக்காளுக்கு மனநோவாயிருந்தான். தேவ பிள்ளையே, நீங்கள் எப்பொழுதும் உங்கள் பெற்றோருக்கு மனமகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் நினைவில் கொள்ள வேண்டியதான காரியங்களிலே, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று யாத்திராகமம் இருபது பன்னிரெண்டு வாசிக்கிறோம். அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். அவருடைய வாழ்நாட்களிலே நாம் அவர்களுக்கு மனநோவாயிராதபடிக்கு அவர்களுக்கு ஆசீர்வாதமாக அவருடைய வாழ்க்கைக்கு சமாதானத்தை தரக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும் இங்கு வா வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகையினால் அப்படியாக நாம் கனம் பண்ணுவோம். நம்முடைய பெற்றோரை, நம்மை பெற்றெடுத்ததான நம்மை இந்த பூமியிலே நன்மை தீமை கற்றுக் கொடுத்து படிப்பு உணவு என்று கொடுத்து நம்மை பராமரித்து வழிநடத்தி வந்ததான நம்முடைய பெற்றோரை நாம் கனம் பண்ணுவோம். கனம் பண்ணுவதிலே முந்திக் கொள்வோம். கனம் பண்ணி தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் வாக்குத்தத்தங்களையும் நன்மையும் பெற்றுக்கொள்வோம்.